Hello viewers, இன்றைக்கி நம்மளுடைய சேனலில் ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான ஒரு டாபிக் பற்றி தான் நம்ம பார்க்க போகிறோம். இன்றைக்கி நம்ம எதை பற்றி பார்க்க இருக்கோம் அப்படின்னா, நவம்பர் 15 சனி வக்ர நிவர்த்தி அடைவதனால சசா மகாராஜ யோகங்களானது ஏற்படுகிறது. இதனுடைய காரணமாக இந்த கடகராசி நேயர்களுடைய வாழ்க்கையில் எப்படிப்பட்ட பலன்களானது கிடைக்கப் போகிறது, அவர்களுடைய வாழ்க்கையில் வந்து பார்த்திங்கன்னா ஏதாவது சாதகமான பலன்களானது காணப்படுமா, இல்லை ஏதாவது பாதகமான விளைவுகளை இவர்கள் சந்திக்க போகின்றார்களா, இந்த சனி வக்ர நிவர்த்தியினுடைய தாக்கங்களானது இவர்களுக்கு எப்படிப்பட்டதாக இருக்கும் அப்படிங்கிறத பற்றி தான் இந்த பதிவில் நம்ம பார்க்க இருக்கோம். பதிவை தொடர்ந்து பாருங்கள். இந்த வீடியோவை பார்க்குறவங்க கடகராசி நேயர்களாக இருந்தீங்க அப்படின்னா இந்த வீடியோக்கு ஒரு லைக் கொடுத்துருங்க. அதோடு நம்மளுடைய சேனலை இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணாமலே வந்து பார்த்துட்ருக்கீங்க. ஸோ அதனால் வந்து பார்த்திங்கன்னா நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. அப்படியே கூட இருக்க அந்த பெல் ஐக்கானே வந்து கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நம்மளுடைய சேனலில் கொடுக்கக்கூடிய அனைத்து தகவலுமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். அதையும் நீங்கள் பார்த்து பயனடையலாம். நவம்பர் 15ஆம் தேதி என்று சனி வக்ர நிவர்த்தி அடைகிறது. ஒரு ராசியிலிருந்து மற்றொரு ராசிக்கு மாறுவது, ராசிக்கு உள்ளேயே வந்து பார்த்திங்கன்னா ஒரு நட்சத்திரத்திலிருந்து மற்றொரு நட்சத்திரத்துக்கு பயிற்சியாவது என்று ஒரு சில கிரகங்களினுடைய பயிற்சிகள் தீவிரமான தாக்கத்தை ஏற்படுத்துங்க. அதில் முக்கியமானது சனி பயிற்சி. இந்த சனியினுடைய வக்ர பயிற்சி வந்து பார்த்திங்கன்னா நவம்பர் 15ஆம் தேதி வரை வந்து பார்த்திங்கன்னா முடிவடைய போவதாக வந்து சொல்லப்படுது. இதன் பிறகு கடகராசிக்காரர்களுக்கு அஷ்டம சனியினுடைய தாக்கங்கள் பெரிதாக இருக்காது. கடந்த சில மாதங்களாக எதிர்கொண்ட தடைகள் அனைத்துமே விலகி கொஞ்சம் கொஞ்சமாகவே நீங்கள் நினைத்தது அனைத்துமே ஒவ்வொன்றாக நிறைவேறுவதை உங்களால் வந்து உணர முடியும். மேலுமே கடகராசிக்காரர்களுக்கு சனி நேரடியாக இருப்பதனால வியாபாரத்தில் வெற்றியானது கிடைக்குங்க. அஷ்டம சனியினுடைய தாக்கங்கள் கொஞ்சம் கொஞ்சமாகவே வந்து விலகும். வணிகம் செய்பவர்கள் ஒரு பெரிய ஒப்பந்தத்தை வந்து பார்த்திங்கன்னா இப்பொழுது பெறலாம். இது திடீரென்று பெரிய நிதி ஆதாயத்தை உங்களுக்கு கொடுக்கும். தொழிலில் முன்னேற்றங்களை நீங்கள் காணலாம். குடும்ப வாழ்க்கையானது மகிழ்ச்சியாக இருக்கும் அப்படின்னு வந்து சொல்லலாங்க. சனி சம்பந்தமான வியாபாரங்கள் செய்பவர்களுக்கு அதிக லாபங்களும் கிடைக்கும். மேலுமே இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு பண பற்றாக்குறையானது இருக்காது. உங்களுடைய பொருளாதார நிலைகளானது வந்து பார்த்திங்கன்னா நன்றாக இருக்கு. மேலும் சிலர் வந்து பார்த்திங்கன்னா இந்த காலகட்டத்தில் புதிய வீடுகள், வாகனங்கள் அந்த மாதிரி பார்த்திங்கன்னா வாங்கக்கூடிய யோகங்களானது காணப்படுங்க. உங்களுக்கு வங்கி இருப்புடன் சேர்ந்து உங்களுடைய ஒட்டுமொத்த வருமானங்களும் இப்பொழுது உயரும். இந்த காலகட்டத்தில் செலவுகளானது கட்டுக்குள் இருக்கும். சிலர் தங்களுடைய பணியிடம், குடும்பம் அல்லது உறவினர்களிடமிருந்து நிதி உதவியானது பெறலாம். அதே போல் ஒன்றுக்கும் மேற்பட்ட ஆதாரங்களில் இருந்து சம்பாதிக்கவும் தொடங்கலாம். அரசாங்க மூலங்களில் இருந்தும் நீங்கள் நிதி உதவியை பெறலாம். அதேபோல் உத்தியோகத்தில் அப்படின்னு வந்து பார்க்கும் பொழுது உங்களுடைய தொழில் வாழ்க்கையில் முன்னேற்றங்களானது இருக்குங்க. பதவி உயர்வுகளானது இருக்கும். பணியிடத்தில் உங்களுடைய அந்தஸ்தும் உயருங்க. அதேபோல் உங்களுடைய தொழில் வாழ்க்கையானது வந்து பார்த்திங்கன்னா சாதகமான வளர்ச்சியை காணும். உங்களுடைய பணித்துறையில் நீங்கள் வளர்ச்சி மற்றும் முன்னேற்றத்தை காணலாங்க.
பணியில் வளர்ச்சி அல்லது பதவி உயர்வுகளானது பெறலாம். அதே போல் பொது சேவை அல்லது விளம்பர பணிகள் மூலமாக ஆதாயங்களானது கிடைக்குங்க. இந்த காலகட்டத்தில் சிலர் வந்து பார்த்திங்கன்னா வியாபாரத்துறையில் பிரகாசிக்கக்கூடும். வங்கித்துறையில் இருப்பவர்கள் அதிகாரப்பூர்வ பதவியையும் பெறலாம். உங்கள் சம்பள அளவு உயரலாம். சிலர் பல வழிகளில் பணம் சம்பாதிப்பார்கள். உங்களுடைய தொழிலில் எதிர்பாராத லாபங்களானது உங்களை திருப்தியடைய செய்யும். உங்களுடைய சாகாக்கள், மூத்தவர்கள் மற்றும் அதிகாரிகள் உங்களுடைய தொழில்முறை பணியில் வந்து பார்த்திங்கன்னா மகிழ்ச்சியாகவும் இருப்பார்கள். மேலுமே அவர்கள் உங்களுடைய வளர்ச்சிக்கு உதவக்கூடும். கடகராசிக்காரர்களுக்கு போக்குவரத்து மற்றும் எண்ணெய் தொடர்பான தொழில்கள் நன்றாக இருக்கும். அதேபோல் இந்த காலகட்டத்தில் உணவு, ஹோட்டல் மற்றும் பயண வணிகத்தில் உள்ளவர்கள் பெரிய லாபத்தை வந்து பெற முடியுங்க. அழகு சாதன பொருட்கள், மரம், பளிங்கு மற்றும் ஆடைகள் போன்ற வணிகங்கள் வந்து பார்த்திங்கன்னா இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு குறிப்பிடத்தக்க லாபத்தை பெற்றுக் கொடுக்கும் அப்படின்னு வந்து சொல்லலாம். கூட்டாண்மை வணிகம் அல்லது புதிதாக வந்து பார்த்திங்கன்னா அமைக்கப்படக்கூடிய வேலைகளானது செழிக்கும். ஆலோசனை பணியில் இருப்பவர்கள் அல்லது வட்டிக்கு கடன் கொடுப்பவர்கள் இந்த காலத்தில் நல்ல லாபத்தை காணலாங்க. இந்த காலகட்டத்தில் சுயதொழில் நிறைய வந்து பார்த்திங்கன்னா செல்வத்தை கொண்டு வந்து சேர்க்க நிலையான நிதி ஓட்டங்களானது இருக்கும். இது வரைக்கும் இந்த கடகராசிக்காரர்களுக்கு உடல்நிலையானது வந்து பார்த்திங்கன்னா பாதிப்பானது இருந்திருக்கும். அது இப்பொழுது சரியாகும் அப்படின்னே வந்து சொல்லலாம். இந்த காலகட்டத்தில் நீங்கள் ஆற்றலுடனும் ஆரோக்கியத்துடனும் வந்து இருப்பீர். இருப்பினுமே சிலர் வந்து பார்த்திங்கன்னா இருமல், சளி, வைரஸ் காய்ச்சலால் பாதிக்கப்படலாம். ஆனால் அவர்கள் விரைவில் வந்து பார்த்திங்கன்னா குணமடைவார்கள். சிலர் வந்து பார்த்திங்கன்னா சிறு காயங்கள் விரைவில் குணமாகும் அப்படின்னு வந்து சொல்லலாம். அதே போல் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு சில பேர்த்துக்கு வந்து பார்த்திங்கன்னா தோல் நோயால் வந்து பார்த்திங்கன்னா பாதிக்கப்பட வாய்ப்புகளானது உண்டு. இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு மருந்துகளுக்கு கூடுதல் செலவுகளானது இருக்காது. ஆனால் குடும்ப உறுப்பினர்களினுடைய ஆரோக்கியங்கள் இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு சற்று பதற்றத்தை ஏற்படுத்தும். மாணவர்களுக்கு அப்படின்னு வந்து பார்க்கும் பொழுது தங்களுடைய தேர்வுகள் மற்றும் நேர்காணலில் சிறப்பாக செயல்படலாங்க. உயர்கல்வி அல்லது ஆராய்ச்சி நடவடிக்கைகளுக்காக நீங்கள் வெளிநாட்டிற்கு செல்லலாம். இந்த காலகட்டத்தில் சிலர் உதவித்தொகையை வந்து பெறலாங்க. நுழைவுத் தேர்வு அல்லது போட்டித் தேர்வுகளுக்கு தயாராகி வருபவர்களும் வெற்றி பெறலாம். இந்த காலகட்டத்தில் கல்வியில் நீங்கள் பெற்ற வெற்றியினால பார்த்தீங்கன்னா உங்களுடைய குடும்ப உறுப்பினர்கள் மற்றும் நண்பர்களை ஆச்சரியப்படுத்தலாம். இந்த காலகட்டத்தில் படிப்பில் கவனத்தை செலுத்துவீர். இந்த காலகட்டத்தில் எடுத்த காரியத்தை எப்படியுமே செய்து முடித்து விடுவீர்கள். சுப செலவுகளானது உங்களுக்கு ஏற்படும். வேலையினுடைய காரணமாக வீட்டை விட்டு வெளியில் தங்க நேரலாங்க. திட்டமிடுவதில் பின்னடைவுகளானது ஏற்படலாம். பணவரவானது எதிர்பார்த்தபடியே இருக்கும். பெரியோர்களினுடைய நேசங்களானது கிடைக்குங்க. வாகன யோகங்களானது உண்டாகும்.
தொழில் வியாபாரங்கள் வாக்கு வன்மையினால் சிறப்பாகவே வந்து நடக்கும். பழைய பாக்கிகளானது வசூலாகலாங்க. புதிய வாடிக்கையாளர்களும் உங்களுக்கு கிடைப்பார்கள். உத்தியோகங்கள் தொடர்பான பயணங்கள் செல்ல நேரலாங்க. அதேபோல் உத்தியோகஸ்தர்கள் புத்திசாதுரியத்தினால மேலதிகாரிகள் கொடுத்த வேலையை சிறப்பாகவே வந்து செய்து முடிப்பார்கள். குடும்பத்தில் வந்து பார்த்திங்கன்னா இருந்த குழப்பங்களானது நீங்கும். கணவன் மனைவிக்கிடையே இருந்த மன வருத்தங்களானது நீங்குங்க. பிள்ளைகளுக்கு தேவையான பொருட்களையும் வாங்கி கொடுப்பீர்கள். அதேபோல் பெண்களுக்கு காரியங்களில் இருந்த பின்னடைவுகளானது நீங்கும். எதிர்பார்த்த பண வரவும் இருக்கும். அரசியல்வாதிகள் கட்சி ரகசியங்களை வந்து பார்த்திங்கன்னா வெளியிட வேண்டாம். தொகுதியில் வந்து பார்த்திங்கன்னா மதிப்புகளானது கூடும். கோஷ்டி பூசலையும் தாண்டி சந்திப்பீர்கள். அதேபோல் கலைத்துறையினர் யதார்த்தமான படைப்புகளால் அனைவரினுடைய கவனத்தையுமே வந்து பார்த்திங்கன்னா இப்பொழுது ஈர்ப்பார்கள். வேற்று மொழி வாய்ப்புகளால் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு புகழடையக்கூடிய வாய்ப்புகளானது உண்டு அப்படின்னு தான் சொல்ல வேண்டும். சம்பள பாக்கிகளானது கைக்கு வரும். மாணவர்களுக்கு புத்தி சாதுரியங்களானது வெளிப்படும். கல்வியில் இருந்த தொய்வுகளானது நீங்குங்க. அதேபோல் இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு உடற் சோர்வுகளானது உண்டாகலாம். பூர்வீக சொத்துக்கள் மூலமாக வரக்கூடிய வருமானங்கள் தாமதப்படுங்க. திருமணம் தொடர்பான முயற்சிகளில் சாதகமான நிலைகளானது இருக்கும். தொழில் வியாபாரங்கள் தொடர்பான காரியங்களில் எதிர்பாராத தடைகளானது ஏற்பட்டு நீங்குங்க. பணவரவானது உங்களுக்கு அதிகரிக்கும். எதிர்பார்த்த பண உதவியானது வந்து சேரும். உத்தியோகத்தில் இருப்பவர்கள் மேலதிகாரிகளை அனுசரித்து செல்வது நல்லது. அதேபோல் அலுவலகங்கள் தொடர்பான பணிகள் தாமதப்படும். எதிலும் கவனங்கள் தேவை. குடும்பத்தில் இருப்பவர்களுடன் வீண் வாக்குவாதங்களை தவிர்த்து சாதாரணமாக பேசுவது நல்லது. வாழ்க்கை துணையுடன் இருந்த மனஸ்தாபங்களானது இப்பொழுது விலகுங்க. நண்பர்கள் உறவினர்களினுடைய வருகையானது இருக்கும். பிள்ளைகளுடைய நலனில் அக்கறையை காட்டுவீர். மேலுமே வீண் வாக்குவாதங்களை தவிர்ப்பது நல்லது. கடும் முயற்சிகளானது பலனை கொடுக்குங்க. செலவுகளானது அதிகரிக்கும். சாதகமான சூழ்நிலைகளானது உங்களுக்கு காணப்படுங்க. குடும்பத்தில் மகிழ்ச்சியானது நிலவும். மற்றவர்களுக்கு உதவி செய்ய வேண்டும் என்ற எண்ணங்களானது உண்டாகுங்க. விட்டு சென்ற நண்பர்கள் மீண்டும் வந்து சேர்வார்கள். அதனால மகிழ்ச்சியானது உண்டாகும். அடுத்ததாக கடகராசியில் உள்ள புனர்பூசம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா இந்த காலகட்டங்கள் முழுவதும் சனி வக்ரம் அடைவதனால பொருளாதார நிலையில் தடையும் முயற்சியும் இழுபறியும் உண்டாகும். சனி வக்ர நிவர்த்தி அடைவதனால் வந்து பார்த்திங்கன்னா உங்களுடைய உடல் நிலையில் கூடுதலாக கவனம் செலுத்துவது நல்லது. பெண்கள் குடும்ப தலைவர்கள் கூடுதல் அக்கறையை வந்து செலுத்துவது நல்லதுங்க. சில வேலைகள் உங்களை நெருக்கடிக்கு ஆளாக்கலாம். முயற்சி ஸ்தானத்தில் சஞ்சரித்து வரக்கூடிய கேது பகவான் உங்களை கவசம் போலவே வந்து பார்த்திங்கன்னா இப்பொழுது பாதுகாத்து வருவார். எடுக்கக்கூடிய முயற்சிகளை வந்து பார்த்திங்கன்னா வெற்றியாக்குவார். அதேபோல் உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா இப்பொழுது முன்னேற்றங்களும் உண்டாகும்.
குடும்பத்தில் இருந்த நெருக்கடியை நீக்கி வைப்பார். பூசம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு எல்லாமே பதட்டம், பரபரப்பு எல்லாமே வந்து இருக்குங்க. தேவையற்ற பிரச்சனைகளில் மூக்கை நுழைத்து அதனால் சங்கடங்களை வந்து சந்திக்க வேண்டிய நிலைகளானது உருவாகும். உங்களுடைய முயற்சிகள் எல்லாமே வெற்றியாகும். நினைத்த வேலைகளை நடத்தி வைப்பர். அதேபோல் உங்களுடைய எதிர்பார்ப்புகளும் பூர்த்தியாகும். உடன் பணிபுரிபவர்களை அனுசரித்து செல்வது நல்லது. அடுத்ததாக ஆயில்யம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா இந்த காலகட்டத்தில் எதிர்பார்த்த வரவானது இருக்குங்க. ஒரு சிலருக்கு புதிய சொத்தானது சேரும். செய்து வரக்கூடிய வியாபாரத்தை விரிவு செய்ய வேண்டும் என்ற எண்ணங்களானது உண்டாகும். நெருக்கடிகளை நீங்கள் சமாளிக்கின்ற அளவிற்கு வருமானங்களானது இருக்குங்க. அதே நேரத்தில் வழக்கத்தை விட வேலை பளுவானது கூடுதலாகவே காணப்படும். உத்தியோகம் பார்க்கக்கூடிய இடத்தில் மேலதிகாரிகளால் நெருக்கடியும் ஏற்படும். சனி வக்ர நிவர்த்தியினுடைய காரணமாக உங்களுடைய உடல் ஆரோக்கியத்தில் கவனத்தை செலுத்த வேண்டும். இந்த தகவல் உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இது போன்ற புதிய சுவாரஸ்யமான புதிய தகவலை தெரிந்து கொள்வதற்கு நம்மளுடைய சேனலை இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்க அப்படின்னா முதல்ல சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. Thank you.